ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. அது மட்டும் கிடையாது, சஷ்டி திதியோடு வந்திருக்கிற கிருத்திகை நட்சத்திரம். பொதுவாகவே வந்து சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை இதெல்லாம் தனித்தனியாக வந்தாலே ரொம்ப ரொம்ப விசேஷம், சக்தி வாய்ந்த நாட்கள். இது மூணுமே ஒன்று சேர்ந்து வர்றது அப்படின்றது அந்த நாளுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு வந்து பஞ்சமி திதி மதியத்தோடு முடிஞ்சிருச்சு. ரெண்டு ஒன்று வரைக்குமே பஞ்சமி திதி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து சஷ்டி திதி ஆரம்பிச்சிருச்சுங்க. கிருத்திகை நட்சத்திரம் வந்து நாலரை மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு, அதோட ஒரு சூட்சுமமான வழிபாட்டு முறையை பற்றியும் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்து சுக்கிர பகவானுக்குரிய நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி தாயார். ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே உரிய நாள், மங்களகரமான நாள். இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுலேயும் ஒரு சூட்சுமம் இருக்குங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதை பற்றின விஷயத்த நான் அப்புறமா சொல்கிறேங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க வாரத்தில் வர செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இது ரெண்டுமே செய்ய முடியல அப்படின்றவங்க மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மூணு விரதத்தையுமே முருகப்பெருமானை நினச்சி செய்வாங்க. முடியாதவங்க ஏதாவது ஒரு விரதத்தை மட்டுமாவது செய்வாங்க. இந்த முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு கூடுதல் சிறப்பு இருக்குங்க. அதுதான் சஷ்டி திதியோடு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அதுலேயும் ஒரு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பணம் தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றும் ஒரு அற்புத வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. அப்படிப்பட்ட பணம் தொடர்பான வேண்டுதலை நிறைவேற்றும் தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான தீப வழிபாடு தாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீடு சுத்தபத்தமாக தான் இருக்கும். அது இல்லாமல் நேற்று வேறு பஞ்சமி திதி வந்திருக்கு, மகாபரணி தீபம் ஏற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஏழு நாட்கள் பூஜை செய்யாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஸோ காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்கிறவங்க சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயார் பூஜை, சுக்கிர பகவான் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை காலையில் செய்ய முடியல அப்படின்னா மாலையில் ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். மாலை எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரையிலையும் செய்யலாங்க.
நான் வந்து இந்த வழிபாடை மாலை ஆறு மணிக்கு மேலே தான் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. நான் உங்களுக்கு ஒரு சூட்சுமமான வழிபாட்டு முறை சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து மதியமே நான் செஞ்சுட்டேங்க. அதை எப்படி செஞ்சேன் அப்படின்றத நான் வீடியோ எடுக்கல, ஆனால் எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க குழந்தைக்காக தான் விரதம் இருப்பாங்க. குழந்தைக்காக மட்டும்தான் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, எதுக்கு வேணாலும் விரதம் இருக்கலாம். அதிலும் குறிப்பாக சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த விரதத்தை இருக்கலாங்க. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து சாயந்தரம் என்ன நெய்வேத்தியம் படைக்கிறோமோ அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குன்னா அங்கே போயிட்டு முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டும் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ரெண்டு பேருமே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு பேருமே செய்ய முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்களாவது இந்த சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. நிறைய பேரோட அனுபவம் உண்மை. எங்கள் வீட்லேயும் நடந்திருக்கு, நான் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ நம்மக்கிட்ட முருகர் படம் என்ன படம் இருக்கோ அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ரெண்டு முருகர் படம் இருக்குங்க. ஒரு குட்டியாக வள்ளி தெய்வ யானையோடு இருக்கிறார் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அதை நான் ஆர்டர் போடும்போது பெரிய சைஸாக தான் ஆர்டர் போட்டேன். எனக்கு வரும்போது குட்டியாக தான் வந்ததுங்க. ஆனால் முருகர் வந்ததுக்கப்புறம் திருப்பி அனுப்ப மனசு வரல அப்படின்றதுனால அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ராஜ அலங்காரத்தோடு இருக்கிற முருகர் படத்தை நான் வாங்கினேங்க. இது சைஸ்லாம் பார்த்து கரெக்டாக வாங்கினேன், கரெக்டாக வந்துட்டார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு படமும் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் தாங்க. அந்த ரெண்டு படமும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல் நம்மக்கிட்ட குட்டியாக முருகரும் வேலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய கிழமை. சுக்கிரன் நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பண வரவை தரக்கூடியவர். அன்றாட தேவைகளுக்குரிய பண வரவு வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே நமக்கு இருக்காதுங்க. அதனால கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும், சுகபோகமாக வாழணும் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடனுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் வருதுங்க. இது எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாளை நம்ம முழுமையாக பயன்படுத்தி கடன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளிவர முடியுங்க. ஆவணி மாதத்தோட கிருத்திகை அப்படின்றது செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நாலரை மணிக்கு மேலே தாங்க கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகுது. சஷ்டி திதி வந்து ரெண்டு மணிக்கு மேலே ஆரம்பமாகுது. ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது செவ்வாய் பகவானோட அருளால் கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பண வரவை சுக்கிர பகவான் தருவாருங்க. இதுக்கு நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு தீப வழிபாடு தாங்க. அழகாக ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து, அது பழைய அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமாக கழுவிட்டு ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தாங்க இதுக்கு பயன்படுத்தணும். சுத்தமான நெய். அந்த நெய்யுக்குள்ளே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டுட்டு சிவப்பு கலர் திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த தீபத்துக்கு நாம் பயன்படுத்துகிற நெய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரியதாகவும், அதில் சேர்க்கிற வாசனை பொருட்கள் ஜவ்வாதாக இருக்கட்டும், பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், சுக்கிர பகவானுக்கு உரியதாகும். அந்த சிவப்பு கலர் திரி வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியது. இதெல்லாமே சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய பணம் தொடர்பான கடன் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த தீப ஒளியை பார்த்து முருகப்பெருமானை நினச்சி கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, சண்முக கவசம், வேல்மாறல் இது எல்லாமே பாராயணம் செய்கிறதோடு ஓம் சௌம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய முருகப்பெருமானோட அருளையும் செவ்வாய் பகவானோட அருளையும் சுக்கிர பகவானோட அருளையும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட அருளையும் பரிபூரணமாக நம்மளால் பெற முடியுங்க. இதன் மூலம் நாம் வைக்கிற வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நிறைவேறுங்க. குறிப்பாக இந்த நாளில் பணம் தொடர்பான வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்ய அதற்கான பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போது வீடியோ இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னா, தனம் தானியம் போன்ற பதினாறு வகை செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டு திகழக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்குரிய தினமாக தான் வெள்ளிக்கிழமை இருக்குங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாளாகவும், சுக்கிர பகவானுடைய அதிதேவதை மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளாகவும் இருக்குங்க. பலருமே தனவரவு ஏற்படாததுனால தான் கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு விழிச்சிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய தன வரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறதுக்கு பலவிதமான சிறப்பு மிகுந்த நாட்கள் இருந்தாலுமே வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்பவும் சிறப்பு மிகுந்த நாள். பொதுவாகவே கடன் தொடர்பான பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க செவ்வாய் மற்றும் சந்திர பகவானால பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. சந்திர பகவானோட சகோதரியாக தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. மேலும் சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையாகவும் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் போது சந்திர பகவானோட அருளையும் சுக்கிர பகவானோட அருளையும் நம்மளால பெற முடியும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வரக்கூடிய ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில் கடையிலிருந்து உப்பை வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம், தனவரவு அதிகரிக்கும் அப்படின்றத நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல் இரவு நேரத்தில் நிலவு வந்த பிறகு வரக்கூடிய சுக்கிர ஓரையான எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலுமே மகாலட்சுமியோட அருளை பெற முடியும். இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையான ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள தான் இந்த சூட்சமமான வழிபாட்டை நம்ம செய்யணுங்க. மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருக்கு படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. நெய் தீபம் தான் ஏற்றணும். அதுக்கப்புறம் சின்ன ஒரு டம்ளர்ல குடிக்கிற தண்ணீரை பிடிச்சி அதில் ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு குங்குமப்பூ போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகத்தை ரெண்டு முறை பாராயணம் செய்யணுங்க. மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை பாராயணம் செய்தால் சகல பாவங்கள் நீங்கும்.
இரண்டு முறை பாராயணம் செய்தால் தனவரவு அதிகரிக்கும். மூன்று முறை பாராயணம் செய்தால் நமக்கு வந்து எதிரிகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு அந்த அஷ்டகத்திலே போட்டிருப்பாங்க. மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு குங்குமப்பூ கலந்த தண்ணீரை நெய்வேத்தியமாக வச்சு மகாலட்சுமி அஷ்டகத்தை ரெண்டு முறை படித்து பச்சை கற்பூரத்தால் தீபாராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கணுங்க. வழிபாட்டை நிறைவு செஞ்ச பிறகு அதே சுக்கிர ஓரை நிறைவடைவதுக்குள்ள குங்குமப்பூ கலந்த தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதை பகிர்ந்து சாப்பிடணுங்க. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு தன வரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும், அஷ்ட ஐஸ்வர்யமும் சேருங்க. இது சூட்சுமமான வழிபாட்டு முறைங்க. இதனால் நிறைய பேர் பலனடைஞ்சவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் இதை வந்து சீக்ரெட்டாக செஞ்சுட்டு தான் வராங்க. ஆனால் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் நாம் செய்கிறது நமக்கு பலிக்காது அப்படின்னு நினச்சிப்பாங்க. இப்போ கூட நான் செய்யும் போது உங்களுக்கு காட்டலைங்க. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒரு அஞ்சு வாரம் மதியத்தில் வர சுக்கிர ஓரையில் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் அடித்து சொல்கிறேங்க. இப்போ சமீபத்தில் நான் செஞ்சுட்டு வரேன் இந்த வழிபாட்டை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
இப்போ காமனாக எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் எனக்கும் வந்ததுங்க. அதனால தான் வீடியோவில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இப்போ குங்குமப்பூ இல்லை, ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது பொருள் பயன்படுத்தலாமா அப்படின்ற சந்தேகம். வேற எந்த பொருளையும் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றணும். அதே போல் ரெண்டே ரெண்டு அந்த இதழ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு குங்குமப்பூ அதில் போட்டு அதை பிரசாதமாக வச்சு பூஜை முடிஞ்சதும் மகாலட்சுமி அஷ்டகம் ரெண்டு தரம் படிக்கணும். இது வந்து கம்பல்சரிங்க. நம்ம வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னா சில வழிபாட்டு முறைகள் இருக்குது. அந்த வழிபாட்டு முறைகளை நம்ம சரியாக ப ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் அந்த வேண்டுதல் வந்து நடக்குங்க. குங்குமப்பூ கொஞ்சம் விலை அதிகம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு தரம் வாங்கி ஒரு அஞ்சு வாரம் தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்னா குங்குமப்பூ பெருசாக வாங்கி கண்டினியூஸாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப எஃபர்ட் எடுத்து தான் நான் போட்டுட்ருக்கிறேன். அதனால் அதுக்கான பலன் அப்படின்றது எனக்கும் கிடைக்கணும் இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.